Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முட்டை சேர்க்காம நாட்டு சர்க்கரையை யூஸ் பண்ணி எப்படி மொறு மொறுனி அச்சு முறுக்கு வீட்டிலையே செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த அச்சு முறுக்கு பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டேனே. இது ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இது உடச்சி காட்டுறேன், எந்த அளவுக்கு இது உடையுது பாருங்கள். நல்லா சாப்பிட்றதுக்கே மொறு மொறுன்னு இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது எந்த அளவுக்கு ரொம்ப மொறு மொறுன்னு இருக்குன்னு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்கலாமா எப்படி செய்யலான்னு? அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப்பு பச்சரிசி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பச்சரிசியை ஒரு 2 தடவை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருந்த அரிசியை நல்லா ஊற வச்சிடலாம். அதுக்கு இந்த அரிசி முங்குற அளவுக்கு கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றி இதை ஊற வச்சுக்கோங்க. இது ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ இதை அரைக்கிறதுக்காக நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு அரை கப்பு துருவன தேங்காய் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு அரை கப்பு தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் பாதி மட்டும் இப்போ சேர்த்து அரைச்சிக்கிறோம் அந்த தேங்காயில். இப்போ நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நமக்கு தேங்காய் பால் எடுக்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சுக்கோங்க. வடிகட்டியோட தூரம் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கணும், ரொம்ப பெருசாக இருக்கக்கூடாது. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த தேங்காய் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்மளோட கையை வச்சே இந்த மாதிரி நல்லா இருத்தி புழிஞ்சி நம்ம தேங்காய் பால் எடுக்கலாம். மீதி இருக்கக்கூடிய அந்த தேங்காய் சக்கையை மறுபடியும் நம்ம அந்த மிக்சி ஜாரில் போடுறோம். ஏன்னா நம்ம ரெண்டாவது ஒருக்கா தேங்காய் பால் எடுக்கணும். அதுக்காக இந்த மாதிரி நம்ம அரைச்சிட்டு வந்த எல்லா தேங்காவையும் எடுத்து தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், நமக்கு இப்போ இந்த அளவுக்கு தேங்காய் பால் கிடச்சிருக்கு. அதை இப்போ நம்ம ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெண்டாம் தேங்காய் பால் எடுக்கலாம். அதுக்கு மீதி கொஞ்சம் தண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையுமே இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு நல்லா கையை வச்சு இருத்தி புழிஞ்சி நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம 2 தடவையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்த தேங்காய் பால் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம மாவு அரைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருந்த அரிசி எல்லாத்தையுமே நல்லா வடிகட்டிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது நீங்கள் கிரைண்டரில் அரைக்கணும்லாம் இல்லை, மிக்சியில் அரைச்சாலே உங்களுக்கு முறுக்கு ரொம்பவே கிறிஸ்பியாக சூப்பராக வரும். இப்படி எல்லா அரிசியும் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த மொதல் தேங்காய் பால் மட்டும் இதில் ஊற்றி இப்போ நல்லா அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வர போகிறோம். இப்போ இதை இது கூட சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம வந்து ஒரு அரை கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நீங்கள் இதில் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக சீனி கூட சேர்க்கலாம், அது நம்ம இஷ்டம்தான். இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு இதை இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு இப்போ அரைப்பட்டிருக்கு. இதை ஒரு கரண்டி வச்சுட்டு இந்த ஓரங்கள் எல்லாம் நல்லா ஒதுக்கி விட்டுக்கோங்க. இந்த நேரத்தில் நம்ம ரெண்டாவது எடுத்து வச்சுருக்க அந்த தேங்காய் பாலையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்து அதையும் நல்லா அரைச்சி எடுத்துட்டு வாங்க. எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைக்கணும். நல்லா திரு திருன்னா இருக்கவே கூடாது. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணும். நீங்கள் இந்த மாதிரி கரண்டி வச்சு அதை எடுத்து பார்க்கும்போது மாவு வந்து தண்ணியாக ஊற்றணும், கட்டியாக இருக்கக்கூடாது. அதுதான் இதனோட பக்குவம். இப்போ இந்த மாவை ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். இப்போ இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ஒரு கரண்டி வச்சு நல்லா இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். இப்போ இதையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மாவு வந்து முறுக்கு சுடுறதுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு வந்து நீங்கள் வந்து மிதமான சூட்டில் வைக்கணும். அச்சு முறுக்கு செய்யக்கூடிய அச்சு வந்து அந்த வடைச்சட்டியோட எண்ணெயிலே தான் இருக்கணும். இப்போ எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம அச்சை எடுத்து இந்த மாதிரி மாவில் நீங்கள் மெதுவாக முக்கணும். நீங்கள் ஃபுல்லாக முக்கிடக்கூடாது. அந்த அச்சுக்கு முக்கால் அளவுக்கு மாவு படுறது மாதிரி நீங்கள் அதை முக்கி எடுக்கணும். முக்கி எடுத்துட்டு மறுபடியும் அந்த எண்ணெயில் போட்டுடலாம். இப்போ இந்த அச்சோட கைப்பிடியை நீங்கள் கை வச்சு பிடிச்சிட்டே தான் இருக்கணும். அது அந்த அச்சு முறுக்கு வந்து ஒரு தடவை அந்த அச்சிலிருந்து கீழே விழுந்த உடனே தான் அந்த அச்சை நீங்கள் வந்து கீழே வைக்கணும். அது வரைக்கும் நீங்கள் அதை உங்கள் கையில் தான் பிடிச்சிட்டு இருக்கணும். இப்போ பாருங்கள், அச்சு முறுக்கு வந்து ஒரு சைடு நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வெந்துடுச்சான்னு பார்க்கறதுக்கு இதனோட கலர் வந்து கொஞ்சம் நமக்கு மாறும். அதே மாதிரி அதில் உள்ள எண்ணெய் எல்லாம் கொஞ்சம் அடங்கும். அப்போ இது வெந்துடுச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், இப்போ இதில் உள்ள எண்ணெயெல்லாம் கொஞ்சம் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். நான் இன்னொரு முறுக்கு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். எண்ணெயிலிருந்து அந்த அச்சை வந்து எடுத்துக்கணும். அச்சை இந்த மாதிரி மாவில் நீங்கள் முக்கணும். முக்கும்போது முக்கால் அளவுக்கு படுறது அளவுக்கு முக்கிக்கணும். அதுக்கப்புறம் இதை மாவுலேருந்து எடுத்துட்டு எண்ணெயில் போடணும். இப்போ நீங்கள் அச்சை கை வச்சு பிடிச்சிட்டு தான் இருக்கணும். நமக்கு முறுக்கு வந்து அச்சிலிருந்து பிரிந்து வந்த உடனே அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த அச்சை வந்து கீழே எண்ணெயில் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், முறுக்கு வந்து அச்சிலிருந்து பிரிந்து வந்துட்டு இப்போ நீங்கள் அச்சை வந்து பிடிக்கணும்லாம் இல்லை, நீங்கள் அந்த எண்ணெயிலேயே அப்படியே கீழே வச்சிடலாம். இப்போ நமக்கு முறுக்கு நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை திருப்பி போட்டுக்கலாம். இதில் உள்ள நுரையெல்லாம் கொஞ்சம் அடங்குன உடனே நம்ம அந்த முறுக்கை எடுத்துடலாம்.
இப்போ இந்த முறுக்கு நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம மீதி உள்ள மாவு எல்லாத்தையுமே முறுக்கு சுட்டு சூப்பராக எடுத்துக்கலாம். பாருங்கள், முறுக்கு எந்த அளவுக்கு சூப்பராக அச்சிலேருந்து பிரிந்து அழகாக வருது அப்படின்னு. நீங்கள் நான் சொன்ன இதில் உள்ள எல்லா டிப்ஸையுமே கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் முறுக்கு இந்த அளவுக்கு சூப்பராக அழகாக வரும். அவ்வளோதான், நம்ம எல்லா முறுக்கும் இப்போ சுட்டாச்சு. முட்டை சேர்க்காம நாட்டு சர்க்கரையில் பண்ண முறுக்கு வந்து எவ்வளோ அழகாக ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். இது வந்து கலர் வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலராக தான் வரும். ஏன்னா நம்ம இதில் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கிறதுனால கலர் வந்து இந்த கலரில் இருக்குது. இது ரொம்பவே சாப்பிட்றதுக்கு மொறு மொறுன்னு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இந்த தீபாவளிக்கு இந்த முறுக்கை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Bye.